Hello friends, welcome to Sana Aruvi channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் விதைச்ச தேங்காய் பூ வந்து நல்லா முளைச்சி வந்துருச்சுங்க. அதாவது தேங்காய் மரம் தான். நல்லா விளைஞ்ச தேங்காவை மண்ணில் போட்டு புதைச்சி ஒரு 3-4 மாதத்துக்கு பிறகு அது முளைச்சி வருங்க. எங்கள் மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலேவே ஆகிடுச்சு. ஏன்னா இது வந்து ரொம்ப மணல் வாரியான மண் அப்படிங்கிறனால தண்ணி நிற்கல. தேங்காய் வளர்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ரொம்ப ரொம்ப அவசியம். இது வந்து ஃபுல்லாக அரவிந்த் குட்டியோட முயற்சி தாங்க. அவரு தான் வந்து தேங்காய் பூ வந்து ரோட்டு கடையில் பார்த்துட்டு நம்ம எங்ககிட்டே தேங்காய் மரம் இருக்கிறதுனால நல்லா விளைஞ்ச தேங்காயாக பார்த்து அவரே புதைச்சி அவரே எடுத்து வச்சார். ஸோ இந்த குழந்தைங்களோட முயற்சி வந்து வெற்றி அடைஞ்சிச்சு. அரவிந்த் குட்டிக்கு ரொம்ப ஹாப்பி. சனாவோட தேங்காவும் ரொம்ப வளர்ந்துருந்துச்சு. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி காம்படிஷன் அவங்களுக்கு. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவங்க அறுவடை பண்ணும்போது. அவரால் பிடுங்க முடியல, அவங்க அப்பா தான் எல்லாம் இது பண்ணி அவங்களுக்கு வெட்டி தராங்க. இந்த தேங்காய் பூவில் பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குங்க. நம்ம நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஜீரண மண்டலத்தை வந்து துரிதப்படுத்தி ஜீரண பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்துட்டு மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வாக அமையுதுங்க. அதே மாதிரி இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ரத்த அழுத்தத்தோட சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுனால இந்த சுகர் பேஷண்ட், இதில் சுகர் இருந்தாலுமே சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. தைராய்டு சுரப்பியும் இது வந்து சீராக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து இது கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால, கொலஸ்ட்ரால் இருக்குது, பட் ஆனால் இதில் நல்ல கொலஸ்ட்ரால் தான் அதிகம். அதாவது எல்டிஎல்ங்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் குறைச்சிட்டு ஹெச்டிஎல்ங்கிற நல்ல கொலஸ்ட்ராலை வளர்க்குறதுக்கு இது உதவுதுங்க. அதேமாதிரி சிறுநீரக பிரச்சனை சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்குமே, சிறுநீரக தொற்று, சிறுநீரக கற்களுக்கு இது ஒரு தீர்வாக அமையுதுன்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் கோளாறுகளையும் இது வந்து குணப்படுத்தும்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி இது வந்து சாப்பிடும்போது உடல் எடை வந்து குறையும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சருமம் வந்து இதில் வந்து நல்லா கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால ஒமேகா 3, ஒமேகா 6 இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம இதை சாப்பிடும்போது முகம் பொலிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அயன் இருக்கிறதுனால இது நிறைய ஹீமோகுளோபின் நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்ணி தருங்க. நாங்கள் சின்ன பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா பனங்கொட்டைங்களை விதைச்சி வச்சிருப்போம் பனங்கிழங்குக்காக. அதையும் இதே மாதிரி முளை விட்ட கொட்டைகளை எடுத்து வெட்டி பார்த்தோம்னா இதில் சீம்பால் இருக்குங்க. எங்கள் பாட்டி வெட்டி வெட்டி எங்களுக்கு தருவாங்க. அதே டேஸ்ட்டு நல்லா ஸ்பாஞ்சியாக க்ரீமியாக நாட்டு சக்கரையோட சாப்பிடும்போது, அதோட நாங்களே வளர்த்து சாப்பிடும்போது அதில் இருக்கிற இன்பங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு ஏதோ சாதனை பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங்கு. Thank you for வாட்சிங். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி முதிர்ந்த தேங்காய் கிடச்சிதுன்னா தயவு செய்து ஒரு வாட்டியாவது நீங்கள் வந்து ஒரு தொட்டியில் கூட போட்டு புதைச்சி நீங்கள் வளர்த்து அதை சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டு, அதோட இது ஒரு விவசாயான ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஒரே ஒரு தேங்காய் மட்டும் அரவிந்த் குட்டிக்காக அவர் மரமாக வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாருங்கிறதுக்காக அப்படியே விட்டாச்சுங்க. மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.